பொம்பளை புள்ள ஃப்ரெண்டா இருந்தாங்கன்னா 6 மாசத்துக்கு மேல இருக்க மாட்டாங்க.
கரெக்ட்டுங்க. அது ஏன்னே தெரியாது. திடீர்னு அவங்களே போயிடுவாங்க.
ஆமா. அது ஏன்னே தெரியல. நானும் சரி, இந்த பசங்க தான் வந்து எப்போ வேணாலும் டான் டான்னு கூப்பிட்ட உடனே வருவானுங்க. எதுவா இருந்தாலும் ஆமா, பயங்கரமா.
ஹெல்ப் பண்ணுவாங்க நம்மளுக்குன்னே. ஆமா. ஆ.
ஏன் அதே பசங்க கூட பழகி பழகி நானும் பசங்களோட மென்டாலிட்டில தான் ஒரு பொண்ணே நீ பொம்பளை புள்ளடி, அப்பப்போ பொண்ணு மாதிரி ரியாக்ட் பண்ணு, ஆமால சரிடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால அப்பா அம்மாவுமே ஒரு மாதிரி ஃபன் தான். அம்மாவுக்கு வந்து பயங்கர கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட். பட் அப்பா வந்து கேஷுவலா இருப்பாரு எப்பவுமே.
ஓகே.
அப்பா வந்துட்டு இல்லம்மா இவங்க பசங்க தானம்மா, நம்ம பசங்க தானம்மா அப்படின்னு அப்பா. சரி ஓகே, அப்படிதான் மேனேஜபிளா போகும்.
அம்மா எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க? மீடியாக்கு போறோம் அப்படிங்கும்போது எப்படி கன்வின்ஸ்?
ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ணேன். அதை அவங்க கிட்ட என்னன்னா, வரும்போது ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டேன். அம்மா நான் பாடினி வந்து வெளியில எவ்வளோ பெரிய பருப்பா இருந்தாலும் வீட்டுக்குள்ள தொடப்ப கட்டதான்.
நீங்களே உங்கள சொல்லிக்கலாமா? What is this?
இல்லைங்க, நிஜமாங்க.
ம்.
அது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. நம்ம என்னதான் வெளியில எவ்வளோ பெரிய ஸ்டேஜ்க்கு போனாலும், எவ்வளோ அப்ரோச்சஸ் நம்மளை தேடி வந்தாலும், வீட்டுல வந்து நம்ம அம்மா கிட்ட அவங்களோட பொண்ணு தானே நம்ம.